கொண்டு
கடலென்ற பூவின் மீது அலை என்ற ஊரு கணவன்ற வாழ்வை நம்பி
மீது அலை ஊரை கொண்டு வாழ்வை நம்பி வாழ்வை நம்பி வாழ்வை நம்பி ஏ ஆ
கணவன்ற
கடலென்ற பூவின் மீது அலை என்ற ஊரு கணவன்ற வாழ்வை நம்பி
மீது ஊரை கொண்டு வாழ்வை நம்பி வாழ்வை நம்பி வாழ்வை நம்பி ஏ ஆ
கணவன்ற
காச்சென்ற மூவாஸ் மாருத
வாசை சூழண்டிட
காச்சென்ற மூ மாருத
மூவாசை சூழண்டிட
கட்டுண்டே நித்தானே
நித்தோ நித்தோ
கடலன்ற பூமி
இது அலையன்ற ஊர் கணவன்ற
கொண்டு வாழ்வை நம்பி வாழ்வை நம்பி
ஏ வாழ் ஐயா கணவன்ற வாழ்வை நம்பி வாழ்வை நம்பி
காற்றன்ற மூவாதை
மாறுதல் சூழண்டிட காற்றண்ட மூவாசை மாறுதல் சூழண்டிட காற்றுண்டு நித்தோ நித்தோ ஏ ஆ
உடலென்ற கும்பி உணவென்ற இறை ஓயாத இரவும் பகலும்
மிகி ஈரை தேடி இரவும் பகலும் இரவும் பகலும்
ஓயாத இரவும் பகலும் இரவும் பகலும்
ஏ ஆ
உடலென்ற கும்பி உணவென்ற
அம்பிக்கு ஈரை தேடி
ஓயாத இரவும் பகலும்
பகலோ இரவும் பகலோ
ஓயாத இரவும் பகலும்
இரவும் பகலோ ஏ ஏ ஆ
பகலும்
உண்டுண்டு உறங்குவர் கண்டதே அல் உண்டுண்டு உறங்குவர் கண்டதே அல்ல ஒரு பயன் அடைந்ததில்லை.
அங்குவாதை அல்லாமல் உறங்குவாதை அல்லாமல் அடையலையே.
உணவென்ற பூமிக்கு உணவென்று
தகஜம் தகஜம் தகஜம்.
ஈரை தேடி ஓயாத
இரவும் பகலோ இரவும் பகலோ
ஐயா ஓயாத இரவும் பகலும் இரவும் பகலும் உறங்குவது கண்டது அல்லாமல் உண்டுண்டு அதை கண்டது அல்லாமல் ஒரு பயன் அடைந்ததில்லை.
உண்டண்டு உறங்குவது உண்டண்டு உறங்குவது
ஏ ஆ
தடமென்ற மிடுகர பந்தம் பாசங்கள் தாழ்வடும் பின்னலில்
கரையில் தங்கள் என்னோ பின்னலிட்டு பின்னலிட்டு
தாழ்வாடா பின்னாலிட்டு
ஏ பின்னலிட்டு ஏ ஏ ஆ ஏ என்றும் நான் என்றும் சே என்றும் நான் என்றும் இது வண்ணமா கையில் வந்து பசங்கள் என்னும் தாழ்வாடம்
தாயென்றும் சேன் நீ என்றும் நான், தாயென்றும் சேன் நீ என்றும் நான், தமையனை இது வண்ணம்
பின்னாலிட்டு பின்னாலிட்டு
ஐயா தாழ்வாடம் பின்னலிட்டு பின்னலிட்டு
தாயன்றோ தேயன்றோ நீ என்றோ நானன்றோ தாயன்றோ தேயன்றோ
ஓ நீ ஐயோ அங்கிட்டு வா போ. ஏ என்றோ நீ என்றோ நான் என்றோ தமையனே
இது வேண்டாமோ
தாய் ஆ நின்றோ கேளாமல் கடை நின்றோ கேளாமல் அழகாகுமா அழகாகுமா
இடை நின்றும் கடை நின் ஏனென்றும் கேளா, இடை நின்றும் கடை ஏனென்றும் கேளா, இருப்பதும் அழகாகுமா? ஐயா
இருப்பதோ அழகாகுமா அழகாகுமா?
அண்ணாச்சோ அண்ணே
அழாச்சி
ஐயா
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாமா?
கொஞ்சம் போக
வெக்க அடிக்கணும், கொஞ்சம் தள்ளி வைக்கலாம்ல, படிக்க முடியாது, அதுதான் வேற ஒண்ணும் இல்லை.
இங்க போக வச்சுன்னு இங்கே தான் வரும். எல்லாம் ஒண்ணுதான்.
இடை நின்றும் கடை நின் ஏனென்றும் கேளா இருப்பதும் அழகாகுமா?
நின்றும் கேளாது அழகாகுமா அழகாகுமா.
இருப்பது அழகாகுமா அழகாகுமா?
ஏ
ஏ
ஆ சிவகாமி ஏனையாளோ சிவகாமி ஏனையாளோ நடராஜனே.
ஈசனே சிவகாம் நேசனே என்னை, ஈசனே சிவ நேசனே என்னை தில்லைவாழ் நடராஜனே.
ஏதென்று கேளாமல் இருப்பது அழகாகுமா? அழ இப்படி இருப்பது அழகாகுமா? அழகாகுமா?
ஈசனே சிவகாமி நேசனே
அமீனேசனையாளோ ஈசனே அமீனேசனையாளோ தில்லைவாழ் நடராஜனே.
ஈசனே சிவகாமி நடராஜனே.
ஏ ஆ
குமர குருபரன வச்சி வேலா, குமர குருபரன வச்சி வேல்
தீவேலா
அப்பனே கொண்டறிந்தேன் மால்
மருகா
சூரன் சண்டை முடித்தோன் ஆதி சுப்பிரமணியா வேல்முரு
நித்தோனே வேல் முருகா
அமரர் சிறைகளெல்லாம் வெண்ணியா அமரர் சிறைகளெல்லாம் அறுத்தோனே ஆறு சடை வேல்முரு
வேல் முருகா
காண குறவள்ளி மணவாள்
மணவாளா
கண்டவடி வேல்முரு
வேல் முருகா ஓ
ஏமால் மருகா வேல்முருகா மால் மருகா வேல்முரு ஆதி மாயனோட திருமுருகா
வேல் முருகா வேல் முருகா ஓ திருமருகா ஓ
மருகா வேல் முருகா
இறைவா மால்மருகா வேல் முருகா அந்த மாயனுட திருமருகா ஏ ஏ ஏ ஆ
சாமி அமரர் குரு சர்க்குரு
குருவே
அஞ்சனா தேவி பால் எனக்கு அனுமந்தனே அருள்
பாலா அருள் புரிவாவோ
செண்பகா வள்ளியம் தாயே சிறை கடங்கா வான்மை
அம்மா அல்மையிலேயே
சிறுமிக்கு நீ அருள் புரி
அருள் புரிவாவோ
நீ பாப்பானை பலிமுடி
முடித்த
பழுகை நல்லூர் நீலியம் தாய பாலகிக்கு அருள் புரி.
எலியம்மா அருள் புரிவாவோ
நீ செங்காட்டு நீலியம்
எலிய அம்மா
ஏ செட்டி வழி மறித்தவர்
இத்தவேளே
சிறுமிக்கு நீ அருள் புரி.
அருள் புரிவா
நீ வன்னையடி இசைக்கு அம்மா பனையடி இசைக்கு அம்மா தாய பாலகிக்கு அருள் புரிவா.
அம்மா அம்மோ அருள் புரிவாயே. பனையடி சகி அம்மா தாயே பனையடி சகி அம்மா இந்த பாலகிக்கு அருள் புரிவா. ஏ ஏ ஆ
சாமி மணி விளக்கில் பிறந்த பிள்ளை mayandi சுடலாய் இந்த மதலைக்கு அருள் புரி.
பிள்ளை ஐயா அருள் புரிவா
சுடர் ஒளிவில் பிறந்த
இந்த பிள்ளை
ஏ சுடலையான மாயான்
mayandi
சிறுமிக்கு நீ அருள் புரி.
அருள் புரிவா
ஏ தாயே அம்மா பேச்சி அம்மா தாயே அம்மா பேச்சி அம்மா எனக்கு தற்கார்க்க வேணுமாம்மா,
அம்மோ பேச்சிய அம்மா வேணு அம்மா ஓ தாயே அம்மா அம்மா தாயே அம்மா பேச்சி அம்மா எங்களுக்கு தற்காக்க வேணும் அம்மோ.
எனக்கு தற்கார்க்க வேணுமாம்.
ஏ ஏ ஆ
ஐயா வெள்ளி மாடசாமியை
ஐயோ வேணுமையா
வீற்றிருக்க வேணும் ஐயா. நான் உன்னுடைய பிறவி பாட உன்னுடைய பிறவி பா
பாட பிறவி பாட
உள் மனமதிலே அருள் புரிவா,
அருள் புரிவாயே. உன்னுடைய
பரவே பாட
நானோ உன்னுடைய பிறவி பாட உள் மனமதில
உள் மனமதில அருள் புரிவா.
ஏ ஏ ஆ
சாமி அதிவல்லி கைலாசத்தில்
கைலாசத்தில்
ஆதிவல்லி கைலாசத்தில்
லாசத்தில் கைலாசத்தில்
ஆணி பெண்ணால் முடிகுலுங்க
முடிகுலுங்கும் இருந்தா கொலுவிருந்தா தியும் பார்வதியும் இருந்தா கொலுவிருந்தா
யாரெல்லாம் கொலுவிருந்தார். அங்கே அரணோடு பார்வதியும் ஆனந்தமாய் கொலுவிருந்தார். இந்திரலோகம் தன்னதில
இல தன்னாதிலை
இந்திரனா சந்திரனா
நான் சந்திரனா
சூரியனும் கொலுவிருந்தார்.
இந்தா கொலுவிருந்தா
சத்தியலோகம்
இல தன்னாதிலை யும் சரஸ்வதியும் இருந்தா கொலுவிருந்தா
சதிர்முகன் சரஸ்வதியும் சந்தோஷமாய் கொலுவிருந்தாள். அவைகுண்ட லோகத்தில
ரோகத்திலை
பச்சை மாலு லட்சுமியும் அங்கே லட்சுமி பவுசுடனே கொலுவிருந்தாள்.
மியும் லட்சுமியும் மியும் இருந்தா கொலுவிருந்தா
அங்கே பவுசுடனே கொலுவிருந்தாள்.
கொலுவிருந்தா கொலுவிருந்தா
பச்சமால லட்சுமியோ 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 கொலுவிருந்தா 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 கொலுவிருந்தா.
ஏ லட்சுமியும் அங்கே பவுசூடனே கொலுவிருந்தா ஆமையோ பவுசூடனே கொலுவிருந்தா. ஏ ஏ ஆ
முற்பத்து முற்கோடி தேவர்கள் நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி
களும் ரிஷிமார்களும் புலத்தீசனா
அகத்தீசரம் புலத்தீசர் அழகு கலை கோட்டு மாமுனி
மாமுனியும்
அமர தேவர் முனிவரோள்
இவரோடு கேளும் அனும் சூரியனும் ரனும் சந்திரனும் ஓடு வாணியோடு வாணியோடு கொலுவிருந்தா கொலுவிருந்தா
அஷ்டதிக்கு பாலர்களும் ஆகாயத்தில் சூரியனும் அன்பு கூலி சந்திரனும் ஆகாயவாணியோடு ஆகாயவாணி அன்னை கெங்காதேவி கொலுவிருந்தாள்.
ஆகாய வாணியோடு வாணியோடு
வாணியோடு வாணி அங்கே
அன்னை
வாணியோடு
கங்காதேவி
கெங்காதேவி கொலுவிருந்தாள்.
கொலுவிருந்தா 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 கொலுவிருந்தா.
கொலுவிருந்தா கொலு ஆமையா கங்காதேவி கொலுவிருந்தா ஏ ஏ ஆ
அப்படி கொலுவிருக்கும் நாளையில கைலாச வாசலே ஏ கரை கண்ட பகவானே
இலை சலீலை அனுக்கு பெயர்கள்
தெய்வலோக ரம்பையர் அவரோ திருநடனம் ஆடுவார்.
அடுவாரா
ரம்பையவா வரும்
வருவாளா
நடனம் அது
ஆடுவாளா
ஊர்வசியா
யா வருவாளா
உல்லாசமா
ஆடுவாளா ஆ வருவாளா
மேனகேயா வரும் மிருதங்கமோ சரஸ்வதியா வரும் அங்கே வருவாளா.
போடுவாளா வருவாளா ஆளா வருவாளா ஏ ஏ ஆ
அவள சங்கீதங்கள் பாடும் பாடுவாளா.
பாடுவாளா ஏவாளா ஓ
சரஸ்வதியா வருவாளா வருவாளா
அங்கே வருவாளா.
ஐயா வருவாளா
சங்கீதங்கள் பாடுவாளா பாடு.
அம்மா பாடுவாளாம். ஏ ஆ.
அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாச வாசலில் ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு
அந்த கைலாச வாசலில் சிவபெருமானோடு
நீலகண்டனாக கரை கண்டனாக காலகண்ட மூர்த்தி என்றும் அழைக்கப்பட்ட சங்கரன் சதாசிவன் சர்பாகரன் சாலாச்சூடன் காலாகலன் கமாதை கண்ணன் கண்கண்ணன் திருநீகன் திகம்பரன் திரிசூலன் தில்லையம்பலன் திருநீலகண்டனாகிய சிவபெருமானோடு
ஆமையா அழைக்கப்பட்ட அசூரன் சூரன் காமாலக்கண்ணன் தில்லை எம்பலன் சிவபெருமானோடு
யானை தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனங்களோடு சக்தியோடு ஆண்டவன் கைலையிலே கொலுவிருந்து வருகின்றார்.
ஆசனங்களோடு அழகா கொலுவிருந்து வருகின்றார்.
அப்படி கொலுவிருக்கும் இறைவனாகிய சிவபெருமான் ஈரேழு பதினான்கு உலகத்தையும் இறைவன் படைத்து இருநூற்றி இருபத்தி நான்கு புவனங்களையும் ஆண்டவன் படைத்தார்.
சிவபெருமான் அழகா படைத்து அழகா படைத்தார்.
ஏழு சப்தா சாரங்களாகப்பட்ட கடல்களை படைத்து கல்லுக்குள் இருக்கும் தேரையவும் தாயார் கற்பையுக்குள் வாழும் சிசுவையும் முட்டைக்குள் உருவாகும் குஞ்சியவோ ஆண்டவன் படைத்து ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு படைத்த நாமலை போன்ற மானிட மனுக்களை ஆண்டவன் படைத்தார்.
ஆ படைத்து படைத்து ஆ தேரையவும் ஆ சிசுவையும் அழகா படைத்து ஆமா ஆ படைத்தார் படைத்தார்.
நாமளையெல்லாம் ஏன் படைத்தார் தெரியுமா?
நம்மளை எதுக்கு ஆண்டவன் படைத்தார்?
நீ ஏன் அவ்வளவு கஷ்டப்பட்டு கேட்க?
எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா வாழ்க்கையில?
ஆமா,
ஆ
ஆண்டவன் மண் உலகிலே மனிதர்களை ஏன் படைத்தார் தெரியுமா?
எதற்காக?
இவ்வுலகத்திலே நாமல் அனைவர்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று ஆண்டவன் நாமளுக்காகத்தான் இப்பூமியை படைத்தாரா.
ஆ வேண்டுமென்று அடேப்ப இந்த பரந்த பூமியை படைத்தார்.
ஆ
எவ்வளவு பெரிய இடம் பார்த்தீங்கன்னா எத்தனை ஏக்கர் கணக்கு சொல்ல முடியுமா? இந்த பூமியை எங்க இருந்தாலும் கிளச்சி சாப்பிடலாம் உழைச்சி.
கணக்கே பண்ண முடியாது. ஆமா,
ஆ
அப்போ இந்த இறைவனாகிய பகவான் சிவபெருமானுடைய வடிவத்திலே ஒரு தெய்வத்தினுடைய உருவத்தை தெரிந்து கொள்ளணும்னு சொல்லித்தான் அந்த ஆண்டவனார் வடிவத்திலே ஆண்களை படைத்தார்.
ஆ பகவான் வடிவத்தில் சரி ஓ ஆண்களை படைத்தார்,
நாமளை பெற்றெடுத்த தந்தையை படைத்தார்.
அழகா படைத்தார்.
அம்மா சிவசக்தி இருக்காளே, இந்த பேச்சு பரமசக்தி, இந்த அம்மாளுடைய வடிவத்திலே நாமளை பத்து மாதம் கருவிலே சுமந்து பெற்று எடுத்த தாய்மார்களை ஆண்டவன் படைத்தார்.
ஆ பேச்சு பிரமசக்தி சரி ஆ பெற்றெடுத்த ஆ படைத்தார்.
நாங்கெல்லாம் யாருடைய அம்சம்?
நீங்க சக்தியோட அம்சம்.
நாங்கெல்லாம் சக்தியின் அம்சம்.
ஆமா உண்மைதானே?
அதனால பெண்களை என்னைக்குமே சாதாரணமா நினைக்க கூடாது.
நாமெல்லாம் வீட்டை விட்டு வெளியே வரும்போது என் வீட்டுக்காரிய வாசல் நிற்க சொல்லி
ஆ
சரி,
அவ காலில் விழுந்து கும்பிட்டு தான் வெளியே வருவேன்.
அப்படியானா
அவளைத்தான் நான் தெய்வமாக நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
நீ கெட்டிக்காரம்பலா.
அப்புறம் அவன் சக்தி அம்சம்ல.
ஆமாம். அப்புறம் மறுநாள் போனால் சட்டி தான் இருக்கும்.
சோறு இருக்காது.
நீ சொன்ன மாதிரி மறுநாளைக்கு போவையில
அதனாலதான் அதான்.
ஆமாம்,
ச- சட்டி பானையில சோறு இருக்காது, வெறும் சட்டி தான் இருக்கும்.
வெறும் கறிச்சட்டி தான் இருக்கும்.
அதனால பெண்கள் பூரா
ஆ பிறகு
அது அதனால தான் காலையில் விழுந்து கும்பிடுதியா.
சக் ஆமா பிறகு
ம்.
அப்படி இருப்பதனால ஆண்டவன் சிவன் வடிவத்தில் ஆண்களையும் சக்தியின் வடிவத்திலே பெண்களையும் படைத்து ஆணென்றும் பெண்ணென்றும் அகில உலகத்தை உண்டு பண்ணி நாமளுக்கெல்லாம் ஆறறிவை கொடுத்தார்.
பெண்கள் ஆமா படைத்து உண்டு பண்ணி கொடுத்தார்.
ஒன்பது தத்துவங்களை படைத்தார்.
படைத்தார்.
மனிதர்களுக்கெல்லாம் மூன்று ஆசைகளை கொடுத்தார்.
மூன்று ஆசை என்றால் எந்த ஆசைலாம்?
மண் ஆசை, பொன் ஆசை, பெண் ஆசை.
பெண் ஆசை, பெண் ஆசை.
மண் ஆசைன்னா ஒரு ஆள் ஒரு ஏக்கர் நிலத்தை சும்மா தாரம்னு சொன்னா வேண்டாம்னு சொல்லுவோமா?
என்ன? அடையப்ப நாமெல்லாம் ஓடி போய் பட்டா போட்டு வச்சுக்கிடுவேன்.
ஓடி போய் கொண்டாங்க, இத்தனை லட்சம் செலவானாலும் பரவாயில்லை, இருக்க இருக்க இப்போ ஏக்கர் கணக்கு நிலத்துக்கு தான் மதிப்பு.
அம்மா பரவாயில்ல. ஆமா.
இப்போ உள்ள நேரத்துல நம்ம காசை சேமிக்கணும் அப்படின்னா ஒன்று மண்ணு மனை வாங்கி போடணும், அப்படி இல்லைன்னு சொன்னா தங்க பொருளாக வாங்கி வைக்கணும்.
என்ன? சரி, வாங்கி போடணும். சரி, வாங்கி போடணும்.
இந்த ரெண்டையும் சேகரித்து வச்சா நாளை பின்ன நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
அதான் விவரமெல்லாம் விட்டுப்புட்டேன். ஒரு நேரத்தை வாங்கி போட்டிருந்தோம்னா
ஆ ஆ
தங்கம் வாங்கக்கூடாது, இடம் வாங்கி போடலாம்.
ஆ இடம் வாங்கி போட்டிருந்தோம்னா,
இடம் வாங்கி போட்டால் ரொம்ப லாபம்தான்.
தங்கத்துக்கு என்றைக்கும் ரேட்டு கிடையாது.
ஆமாம், ஒரு இருபது சென்ட் வாங்கி போட்டிருந்தோம்னா இப்போ என் ரெண்டு பொட்டை பிள்ளையும் கரை சேர்த்துருப்பேன்.
ஏ அப்பா, இன்னைக்கு நான் ஆ இன்னைக்கு எண்பது லட்ச ரூபாய்க்கு போவோம்.
விவரம் இல்லாமல் விட்டுட்டேன். இப்போ முழிக்க பிறகு அதனால
ஆ சரி.
அதனால ஆண்டவனாகிய சிவபெருமான் நாமளுக்கு முதலாவது ஆசை மண் ஆசையை கொடுத்தார்.
இப்போ எனக்கு கீழே வீடு, என் வீட்டு கீழே வீடு உடுக்கார் வீடு.
ஆ
அவர் லேசாக விட்டுட்டு போயிட்டாருன்னா நான் அந்த வீட்டை எடுத்து வச்சுக்கலான்னு பார்க்க ஆ போக மாட்டேக்காரு.
சரி, அவர் போக மாட்டேங்காரு.
அவர் வீட்டை விட்டு கிளம்புத மாதிரி தெரியல.
அதுதான் மண்ணாசை.
ஆ அப்போ அது மட்டுமா ஐயா, தோட்டத்துல வரப்பு வெட்டுதாங்க.
சரி. ஆ வேற என்ன? அம்மா
வரப்பு வெட்டும் போது சும்மாவா வெட்டுதாரு?
எப்படி வெட்டுதாங்க?
அடுத்தவங்க வரப்பையும் சேர்த்தே வெட்டுவாரு.
ஆமாம், மேலே வயக்காரு, மேலே ஆ வலிப்பாரு, வெட்டுவாரு.
ஆமா, அவர் அந்த பக்கமா வெட்டுவாரு, இவர் இந்த பக்கமா வெட்டுவாரு. மொத்தத்துல வரப்பே இருக்காது.
பூரா நடக்கூட வரப்பெல்லாம் பெரும் பிறகு என்பார்கள்.
அதைத்தான் மண் ஆசை என்பார்கள். இரண்டாவது ஆசை பொன் ஆசை.
ஆ பொண்ணு ஆசை.
கழுத்து நிறைய தங்க ஆபரணங்களை வாங்கி அணியணும்னு ஆசைப்படுகிறோம் இல்லையா?
அம்மா தங்கப்பொருள் வாங்கணும்னு ஆசைப்படுதோம்ல,
சில பெண்ணா பிறந்தவா சொல்லுவா, ஏங்க இங்க வாங்க, இந்த வருஷம் திருவிழாவுக்கு பக்கத்து வீட்டுக்காரி அஞ்சு கிரான்ல அழகா ஒரு கம்மல் வாங்கி போட்டிருக்கா, நீர் எனக்கு ரெண்டு கிரான்ல ஒரு மூக்குத்தி வாங்கி தரல, நான் உத்தரத்துல இப்பமே கயத்தை போட்டுருவேன்.
என்ன சொல்லுவா? என்ன? ஆ ஆ போட்டிருக்கா போட்டிருக்கா. ஆ அவசரப்பட்டுறாத அவசரப்பட்டுறாத, கூறில்லாம பேசாத.
ஆ எதுக்கு? சரி,
ஆ
அவர் பச்சை மயில கையெழுத்து போடுறாரு, கவர்மெண்ட் வேலை பார்க்காரு.
சரி. அம்மா இல்லையா, நான் மம்முட்டி பிடிச்சி வேலை பார்க்கேன்.
நான் அந்த வேலையா பார்க்க, கூலி வேலை பார்க்க. பிறகு
உன்ன மாதிரி ஆளுனா எடுத்து சொல்லுவாரு.
சரி,
ஒரு மாதிரி நோஞ்சவரா இருந்தா என்னைய முடியும், நம்ம வீட்டுக்காரு என்னமோ செய்ய போறா அப்படின்னு சொல்லி கடனை உடனே வாங்கி கொடுத்துருவாரு.
பாவம் அவன் கேட்கும்போது என்ன செய்யும்? அம்மா உடனே கடனை வாங்கி வாங்கி கொடுத்துருவாரு.
அதைத்தான் பொண்ணு ஆசை என்பார்கள்.
ஆ பொன்னாசை என்பார்கள்.
மூன்றாவது ஆசை ரொம்ப முக்கியமான ஆசை, யாவருக்கும் இருக்காத ஆசை, அதுதான் பெண் ஆசை என்பார்கள்.
அது என்ன ஆசை? அது என்ன ஆசைம்மா? ஓ, பெண் ஆசை.
பெண் ஆசைனா நம்ம செத்ததுக்கு பிறகு நம்ம செத்து நம்மளை கட்டையில கொண்டு வைப்பாங்க பாரு, வச்சு சுட்டு எரிச்சு அந்த சாம்பல் காத்துல பறக்குமா.
ஆ சரி, வச்சு சுட்டு சுட்டு எரிச்சு. ஆமா,
அந்த காத்துல பறக்க சாம்பல் சொல்லுமா என் பொண்டாட்டி என் பொட்டாண்டின்னு சொல்லிக்கிட்டே போகுமா.
என் பொண்டாட்டியை விட்டு வந்தனே, என் பொண்டாட்டியை விட்டு வந்தனே அப்படிங்குமா.
ஆமா, அதைத்தான் பெண் ஆசை என்பார்கள்.
ஆ பெண்ணாசை என்பார்கள்.
யாவருக்கும் இருக்காத ஆசை.
ஆ பெண்ணாசை.
கப்பல்ல பொண்ணு வருதுன்னா எனக்கு ஒன்று எங்க அப்பனுக்கு ஒண்ணுன்னு சேர்த்து கேட்பான்.
அடேப்பா, சேர்த்து சேர்த்து காப்பான்.
ஆமா, பெண்ணுன்ன உடனே.
சரிதான், பெண்ணாசை அப்பேற்பட்ட ஆசை இருக்காது.
அப்ப ஆண்டவே நாமளையெல்லாம் இவ்வாசைகளோடு படைத்து இறைவனாகிய பகவான் மரம் செடி கொடி பயிறு புல் பூண்டு இலை தாவரங்களோடு ஆடு மாடு கன்றுகாடைகள் அதனையும் படைத்து ஈ எறும்பு யானை முதல் என்ன உண்ணா மனுக்கள் எண்பத்து நான்கு லட்சம் கோடி சிவராசிகளை படைத்து உலகத்தை படைத்தால் போராது, படைத்த மனுக்களுக்கெல்லாம் ஆண்டவன் வயிறுன்னு ஒண்ணு கொடுத்திருக்கிறார்.
படைத்து ஆமா தாவரங்களோடு ஆ படைத்து படைத்து ஆ மனுக்கள் ஆ படைத்து படைத்து வேற என்ன செய்யணும்? உண்மைதானே?
என் சான் உடம்புல ஆண்டவன் ஒரு சான் வயத்தை கொடுத்தார்.
ஆ வைத்த கொடுத்தார்.
ஏ அப்பா, ஒரு சான் வயத்துக்கு என்ன பாடுபட வேண்டியிருக்கு.
என்னாச்சு? அடே அப்பா, ஒரு சான் வயிற்றுக்கு என்ன பாடுபட வேண்டியிருக்கு?
நம்ம சொல்லுறதுதான் ஒரு சாணுன்னு லேசா சொல்லுதோம்.
சாதாரணமா சொல்லுதோம்.
காலையிலையும் சாயங்காலமோ மத்தியானமோ இரவுன்னும் பாராம பகலென்றும் பாராம காய்ச்சல் வந்தாலும் மண்டை குத்துனாலும் குறுக்கு வலி வந்தாலும் கை கால் உளைச்சல் இருந்தாலும் ஒரு ஊசியை போட்டு ஒரு மாத்திரையை போட்டு ஒரு வெந்நியை குடிச்சு இருந்து வேலை பார்க்கறதுக்கு என்ன தகுதி வேணுமோ எத்தனை ஊசி வேணுமோ போட வேண்டியதான்.
அடே அப்பா, பாராமல் பாராமல் வந்தாலும் குத்துனாலும் வந்தாலும் வந்தாலும் மாத்திரை வாங்கி போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு குடிச்சு அடே அப்ப நாமளும் நாலு நாள் ஊசி போட்டிருக்கேன்.
பத்து ரூபா கிடைக்குமா அப்படின்னு ஆசைப்பட்டு உலகத்துல நம்ம ஓடிக்கொண்டே இருக்கிறோம்.
ஆமா, ஓடி ஆடி வேலை பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்களா தாயி?
ஆ
நேரம் இருக்கும்போது ஆடி ஓடி வேலை பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. கதி குறைஞ்சி போச்சுன்னா ரெண்டா வேலை பார்க்க முடியும்?
கெதி இல்லைன்னா மறுபடியும் வேலைக்கு போக முடியாது.
ஆ முடியாது.
உடம்புல தெம்பு இருக்கிறது வரைக்கும் நம்ம வேலை பார்க்கணும்.
ஆமா, பார்க்கணும்.
அப்போ ஆண்டவே நாமளுக்கு என் சான் உடம்பிலே ஒரு சான் வயத்தை கொடுத்தார்.
ஆ கொடுத்தார்.
அப்போ படைத்த மனுக்களுக்கெல்லாம் வடியிழப்பது அந்த பகவானுடைய வேலை அல்லவா?
ஆண்டவன் சிவபெருமானுடைய வேலை அல்லவா?
அப்பந்தான் ஆண்டவனாகிய பகவான் படைத்த மனுக்களுக்கெல்லாம் எப்படி படியிழந்து வருகின்றார் தெரியுமா?
ஆ பகவான் ஆ எப்படி அளந்து வருகிறேன்?
சாமி படைத்தார் சிவன் உலகமெல்லாம், அவரோ படைத்தார் சிவன் உலகமெல்லாம்,
ஆ உலகமெல்லாம் எல்லாம் உலகமெல்லாம்
பட்டினியும் இல்லாமல்
அமல் இல்லாமல்
படியளக்க வேணும் என்று வேணும் ஆயிரேழு உலகமெல்லாம் உலகம் என்ன உண்ணா மனுக்களுக்கு
வேணுமென்று எல்லாம் உலகமெல்லாம் மனுக்களுக்கு என்று வேணுமென்று
இறையளக்க வேணும் என்று அவரோ பார்வதி இடம் அதில இடம் சாமி இடம் அது அளக்கும்படி வாங்குவாரா.
இடமாதிலை அதிலை வாரா வாங்கு
அவர அளக்கும்படி வாங்குவாரா.
வாரா வாங்கு வாரா
பார்வதியா இடமதியில இடமதியிலே இடமதியிலே அழகுமடி வாங்குவாரா வாங்குவாரா அழகுமடி வாங்குவாரா வாங்குவாரோ.
இடமாதீர பார்வதியா இடமா பகவான் அழகும் படி வாங்குவாரா அமையோ அழகும் படி வாங்குவாரா. ஏ
ஏ
ஏ ஆ
அவர நாளி நல்லதினை எடுத்து நாடு எங்கும் படியளன் அவர உரிய நல்லதினை எடு ஆண்டவன் உலகம் எல்லாம் படியளன் அவர மறக்காதினை எடு
எடுத்து இழந்த தேனை எடுத்து படியளந்த எடுத்து மறக்காதினை எடுத்து மண்டல உலகமெல்லாம் படியளந்தாயே எடுத்து அமையோ மறக்காதினை எடுத்து மண்டல உலகமெல்லாம் ஏ
படியளந்தார். ஏ
ஏ ஆ தப்பிடாமல்
அவர எவ்வுயிருந்த பீடா அங்கே இறை இழந்து வாராய்.
ராரே
அவர படைத்த மனு தப்பிடாமல் படி இழந்து வாராய்.
இடாமல் ராரே
படி இழந்த பகவான் பகவானோ
பகவானு ஓ பகவானு
கைலாசம் வாரா வாராரே.
வாராரே ஏ வாராரே
படியளந்த பகவானோ பகவானோ பகவானோ
ஐயா பகவானு தாரா கைலாசோ வாரா பகவா வாராரே.
கைலாசம் வாராரே வாராரே.
ஏ
வாராரே.
ஏ ஆ
அவரோ கைலாசம் வரபோது கண்ணன் தங்கை பார்வதியார் அவ பகவான் எப்ப வருவார் என்று ஏ தங்க நல்ல தாம்பூல
ஆமோ ஆமம்மா போடு போடம்மா சொல்லு சொல்லம்மா புலத்தில் எடுத்து.
பாரிசாத மலர் எடுத்து.